பேராண்டியா, இதை வச்சு தான் நம்ம சாமி கும்பிடுவோம் எப்பவுமே. இது பாருல கொஞ்சம் கரை பிடிச்ச மாதிரி இருக்குல்ல, போய் இதை கொண்டு போய் கடையில் கொடுத்து நல்லா தீட்டி விட்டு வா, சரியா? இது கரை இல்லாம அழுக்கு பிடிக்காம இருந்ததால நல்லா சாமி கும்பிட முடியும் போல. இதை போய் நல்லா கழுவி கொண்டு வா போ. இதை கடையில் கொடுத்தேன்னா அவங்களே கழுவி கொடுத்துருவாங்களே. ஒரு 30 ரூபா 40 ரூபா கேட்பாங்க, கொடுத்துட்டு வந்துரு. என்ன சாமி? கிளவிய எப்ப பார்த்தாலும் என்னை வேலை வாங்குறதுலே தான் இருப்ப. கொண்டா போயிட்டு வரேன். கிளவியா, இந்த அருவாளை பிடிக்கும் போது நான் அப்படியே கருப்பசாமி மாதிரி இருக்கிறேன்னா சூப்பரா இருக்குல்ல எனக்கு இந்த அருவா. அண்ணா, நீ கருப்பசாமி மாதிரி இல்லைன்னா கறி வெட்டுற கடைக்காரி மாதிரி இருக்கிற. போ அண்ணா வம்பளுக்காம. ஏ குட்டி கருவாயா, பறக்காத, உடனே உனக்கு பொறுக்காதே நான் கருப்பசாமி மாதிரி இருக்கேன்னு சொன்னா. சரி போயிட்டு வர்றேன். இல்ல தடியா தடியா
கிழவிய, இந்த வயசுல மூச்சு இறக்க இறக்க ஓடி வந்துக்கிட்டு இருக்கிற, போய் சேர்ந்துடாத, மெதுவா வா கிழவியே. உன் வயசுக்கு இப்படி ஓடி வரலாமா நீ? மொத என்ன விஷயம்?
இல்ல தடியா, உனக்கு விஷயம் தெரியாதல, நம்ம கருவாயம்பா இருக்கான்ல, ரொம்ப ஆக்ரோஷமா அருவாளை தூக்கிட்டு ஒரு தெருவுக்குள்ள வந்துகிட்டு கிடக்குறியால, பயமா கிடக்குதுல, நீ ஏதோ அவன்கிட்ட வம்புடுத்து தொலைஞ்சியா? அடியே எல்லாரும் வீட்டுக்குள்ள போய் கதவை சாத்துங்கடி மொத, அவன் வந்துகிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கே, இப்ப நின்னுக்கிட்டு இருக்கிறியே, போங்க மொத.
கிழவி, நாங்களும் எதுவுமே பண்ணல அவனை. அவன் எப்படி ஆக்ரோஷமா வர்றதுக்கு இங்க யார் பண்ணா? என்னே உங்களுக்கு அவனுக்கு தானே அடிக்கடி பிரச்சனை வரும். என்னை கேட்டா உங்களை தேடி தான் வந்துட்டு இருப்பான்னு நினைக்கிறேன். ஐயோ வா மொத வீட்டுக்கு போவோம்.
அடியே நம்ம வீடுலாம் அங்கே தாண்டி இருக்குது, இவன் வீடு அங்க போகணுமே, அங்க போறதுக்குள்ள கருவாயன் கண்டுபிடிச்சிருவானே, என்ன பண்ண போறேன்னு தெரியல. இவனை நம்ம வீட்டுக்குள்ள போட்டு சாத்த முடியாது பாத்துக்க, இவனால நமக்கு தாண்டி பிரச்சனை வரும், சீக்கிரம் வா.
ஐயோ கருவாய் அங்க வந்துகிட்டு இருக்கிறானே. ஏமா ஏமா உங்க வீட்டுக்குள்ள ஏதாவது அடைச்சு வைங்கம்மா என்னைய, நான் அப்புறமா போய்க்குவேன்ல.
நீ நாதாரி பையில உன்னை அடைச்சு வச்சா எனக்கு தானே பிரச்சனை, எல்லாம் வாங்க ஒளிஞ்சுக்குவான்.
ஐயோ பெசாட்டு காலில் விழுந்து கதறிடுவோம். கருவாயா உனக்கு எனக்கு என்னடா பிரச்சனை, ஏன்டா இப்படி மாறிட்ட? அண்ணன் பாவம் இல்லையாடா கருவாயா, உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும், என்னை இப்படி பண்ணிடாதடா.
என்ன இந்த ஆளுக்கு பைத்தியங்கிட்டே பிடிச்சிச்சா நடு ரோட்ல போட்டு அழுதுகிட்டு கிடக்குறேன்.
எப்பா ஏதோ மன்னிப்பு கிட்டனால அவன் கோவம் குறைஞ்சு போயிட்டான் போல, இல்லைன்னா உக்கிரமா வந்தான் சொன்னாங்களே, நல்ல வேலையா போச்சு. கடவுளே, கருவாயனுக்கு இப்படி கோவம் வரும் நான் இன்னைக்கு தான் பாக்குறேன். எதுக்கு அவன் வீட்டோரமா போய் ஒரு தடவை மன்னிப்பு கேட்டுட்டு வந்துருவோம். கருவாயா கருவாயா, கொஞ்சம் வெளியே வரியாப்பா?
என்னனே தூங்க கூட விட மாட்டியா, எதுக்கு இப்போ வந்த?
கருவாயா என்னை மன்னிச்சிருடா, மன்னிச்சிரு, இனிமேல் நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்டா, மன்னிச்சிரு. இப்படி ஆக்ரோஷமா இருக்கிறதுக்கு நான் காரணமாயிட்டேன், மன்னிச்சிருடா.
இல்ல தடி பையில எதுக்குடா இப்ப இவனுக்கு வந்து மன்னிப்பு கேட்டுக்கிட்டு இருக்க? லூசு பையில நீ வந்து வரத முன்னாடி இவன் மன்னிச்சிரு மன்னிச்சிருன்னு கேட்டுக்கிட்டு கிடக்குறியா?
கருவாயா ஆக்ரோஷமா அருவாள் எடுத்துட்டு தெருக்குள்ள வந்தான்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டாங்க. உனக்கு எனக்கு என் பிரச்சனை, அதான் இது கோவப்பட்டு எது விபரீத முடிவு நீ எடுத்துருவியோன்னு பார்த்தேன்டா, வேற ஒன்றும் கிடையாது. இனி எந்த தப்பு செஞ்சாலும் மன்னிச்சிரு. என்ன
என்னை தடி என்ன லூசா நீயே? நான் பசாட்ட அருவாள் எடுத்துட்டு சாணம் முடிக்கிறதுக்காக போய்கிட்டு இருக்கேன், என்னைய பிடிச்சிக்கிட்டு நான் தொலைகிட்டு இருக்கேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அது நடந்து வரப்ப கொஞ்சம் கம்பீரமா இருக்கணும், கருப்புசாமி ஸ்டைல இருக்கணும்னே அப்படி நடந்து வந்துகிட்டு இருந்தேன். மத்தபடி ஒண்ணும் இல்லனே. ஏனே நீ வேற என்னை நீயே மாட்டி கொடுத்துருவ போல இருக்குதே.
இல்லை, நாங்கள் காலங்காலமாக அந்த அருவாள் வச்சதால சாமி கும்பிடுவோம், அதை பிடிச்சி சாணம் முடிச்சுட்டு வாடான்னு சொன்னேன். அதுக்கு எல்லாரும் இப்படி பயந்து விடுங்க, நாங்களா பொறுப்பாக முடியும்? நாங்கள் சாமி கும்பிட்றதுக்கு தான் அருவாள் வாங்கினோம்ப்பா.
அட கடவுளே, நான் கூட பயந்தே போயிட்டேன். சாமி கும்பிட்றதுக்கு தான் அருவாளாக்கும். நல்ல வேளை நான் கூட என் மேல கோவத்துல தான் அப்படி வரையோன்னு நினைச்சிட்டேன்டா. மன்னிச்சிடுறா கருவாயா, உன்னை ஒரு நிமிஷத்தை தப்பா நினைச்சிட்டேன். சரிடா கருவாயா, நான் போயிட்டு வரேன். நல்லா சாமி கும்பிடு சரியா?
தடியனே, இனிமேல் லூசு மாதிரி எதுவும் யோசிச்சுக்கிட்டு இருக்காத. நான் அப்பவே நினைச்சேன் இருந்தாலும் என்ன தெருவில் பிறண்டுக்கிட்டு கிடக்குறியான்னு. இதுதான் காரணமாக்கும். சரிப்பா. தடியனே, என்ன நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிற? என்ன ஆடு மேய்க்கிற வேலைக்கு வந்துட்ட போல? ஆமா, இதெல்லாம் ஓ ஆடா?
ஏலே, இதெல்லாம் ஏன் ஆடு கிடையாதுடா. அந்த மஞ்சள் கலர் சேலை கட்டி இருக்கும்ல கிழவி, அந்த கிழவியோட ஆடுதான். வேலை இல்லாம என்ன பண்றது, ஆடு மேய்ச்சி தரேன் பணம் கொடுக்குறேன்னு சொல்லுச்சு. சரி ஆட்டை மேய்ச்சிட்டு இருப்போம், வேலை இல்லா கொடுமைக்கு இந்த வேலையாவது பார்க்கலாம் தான் வந்தேன். அங்கிட்டு ஏதாவது வேலை கீழே இருந்தா சொல்லுடா அண்ணனுக்கு.
சரிண்ணே, அங்கிட்டு எல்லாம் மூட்டை தூக்குற வேலை இந்த வேலையாக தான் இருக்குது. நீ உடம்ப வளைச்சு வேலையே செய்ய மாட்டேன், நின்ன மேனிக்க செய்யணும்னு நினைப்பேன். அதுக்கு நான் என்ன பண்றது? சரி, எங்கிட்டாச்சும் வேலை இருந்தால் சொல்கிறேன், நான் போயிட்டு வரேன். அப்படியே ஒரு ஆட்டை தூக்கிட்டு போயிட வேண்டியதான். இவன் பார்க்கறதுக்குள்ள தூக்கிட்டு போனா இன்னைக்கு முழு ஆட்டை சமைச்சு சாப்பிட வேண்டியதான். என்னடா தடியா ஆடெல்லாம் நல்லா மேய்ஞ்சிருச்சா? அட கடவுளே, எங்க என் மூத்தவனை காணா? இளையவனுங்களா தானே மேய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க. என் மூத்தவனை என்னடா பண்ண சொல்றா?
என்னது மூத்தவனா? ஏமா ஆடை போய் மூத்தவன் கீத்தவன் இருக்கிற? இங்கேதாம்மா இருக்கும், வேற எங்க போக போகுது? ஆடு எல்லாம் ஒரே பக்கமா தான் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. நானும் கண்கொத்தி பாம்பா உட்காந்து பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறேன். அதுக்குள்ள உன் ஆடு எங்க போக போகுது?
கடவுளே, என் ஆட்டை களவாண்டு புட்டானே, எங்க தெரியும் ஆடு இல்லையே. நீ நல்லாவே இருக்க மாட்டடா. என் மூத்த ஆடை திருடிட்டு போயிட்டு ஒழுங்கா எனக்கு போய் ஆடை கண்டுபிடிச்சதெல்லாம் போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ணி விடுவேன். அட கடவுளே, திருடங்கையிலே புதையில கொடுத்துட்டேனே.
ஐயோ, நான் திருடலாம் இல்லம்மா, நீ வேற. கொஞ்சம் பொறு, நான் அந்த அங்கனக்குள்ள போய் தொலைவி பார்க்குறேன். இருந்தா அப்படியே கூட்டிட்டு வந்துடுறேன். நீ கவலைப்படாத, உன் ஆடு எப்படியா நீ நிச்சயம் கடிச்சிரும், நான் பொறுப்பு அதுக்கு. ஐயோ, பேசாம ஓடிடுவேன், காணா போச்சு.
அட கடவுளே, என்னோட ஆட்டக்கானமே முழு ஆடையே அடிச்சு தின்னுபிட்டேன் போல. இதெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டேன். அண்ணா, இந்த ஆடு வேகிறதுக்குள்ள காலையில ஆயிரும். காலையில ஆச்சுன்னா தடி இங்க வந்துருவேன். இந்த வழியை தான் போய்கிட்டு இருப்பியா, கண்டுபிடிச்சி நம்ம ரெண்டு பேத்தையும் நாடும் கட்டி போடுவேன். அண்ணா. இல்ல குட்டி கருவாயா, நீ சும்மா இல்ல. இது வேகணும்ல, வேகாம பச்சையா திங்க முடியும்? நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தான் திங்கணும். கொஞ்சம் பொறுமையா இரு.
ஒரு பாவி சண்டாளிங்களா, ரெண்டு பேரும் ஆடை திருடிட்டு வந்து இங்கேயே சமைச்சு தின்னுக்கிட்டு இருக்கீங்க. அந்த கிழவி நான் தான் திருடி என்னை பேச்சோ பேச்சு கொல்லுதுடா.
தடியனே வந்துட்டியா? நீயாச்சும் இந்த ஆடை வேக வச்சு கூடன்னே, நல்லாவே வேக மாட்டேங்குது. உன் உடம்புக்கு இந்த ஆடை தூக்கிட்டு நீ நெருப்புல நின்னா தானா வெந்துருவானே. கொஞ்சம் நெருப்புக்குள்ள இறங்கி வேக வச்சு கூடானே.
ஏண்டா மலை மாட்டு பயிருங்களா, ஆடை திருடிட்டு வந்தது மட்டும் இல்லாம வேக வச்சா கொடுக்க சொல்றீங்க. இது நீ நெருப்புல வேற இறங்க சொல்லிக்கிட்டு இருக்கீங்களா? அதுல இறங்கி நான் வேக வச்சேன்னா நான் வெந்து போயிருவேன்டா.
தடியனே, ரொம்ப ஓவரா பண்ணிக்கிட்டு இருக்காத. ஒரு லெக் பீஸ் தானே வேணும் உனக்குதே, இது காலை பிச்சு தரேன், தின்னுபிட்டு போ. அதை விட்டுட்ட ரொம்ப சீனை போட்டுக்கிட்டு இருக்காத. ஏண்டா ஒரு தொடைய பிச்சு தூக்கி போடுறா, அந்த ஆள் நாய் மாதிரி கவிக்கிட்டு போயிருவியான்.
அவனை இன்னைக்கு இந்த கட்டையை உருவியே அவனை அடிப்பேன்டா. இருப்ப அவசர நேரத்துக்கு இந்த கட்டை வர மாட்டேங்குதே.
அட தடி பையில நீ எல்லாம் நல்லா இருப்பியாடா? இப்ப பாரு, முள்ள ஆடி இவன் வேக வச்சு தின்னுக்கிட்டு கிடக்குறியா. அட கடவுளே, யாராச்சும் இருக்கீங்களா? வாங்களே. வேணா வேணா, நான் எடுக்கல எடுக்கல சொல்லிவிட்டு முள்ள ஆடை தூக்கிட்டு வந்து சமைச்சுக்கிட்டு இருக்கிறியா பாரு. அப்படி திணி தின்னி நீ என்னத்தெல்லாம் சாதிக்க போற?
ஏமா, இந்த ஆடை திருடிட்டு இருந்தது நான் இல்லம்மா, அந்த கருவாயமே தான் திருடிட்டு வந்தேன். ரெண்டு பேரும் இங்க உட்காந்து சமைச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்ல வேலையா பார்த்து விட்டேன். நீ உருவு, வீட்டை போய் நீ வெட்டி சாப்பிட்டுக்குவ. வேற என்ன பண்றது? அவங்க வேக வச்சு விட்டாங்க. நீயா போய் தின்னு, எடுத்துட்டு போய் தின்னு. எனக்கு அரை ஆடை கொடு.
அடே மண்டுக பையிலே, என் ஆடை சமைச்சது மட்டும் இல்லாம கூறு போட்டு எடுத்துட்டு போவ சொல்ற நீ. உனக்கு என்ன பண்ற பாடுறா நிக்கி. இனிமே தோட்டத்து பக்கத்து வந்தேன்னு வச்சுக்க, மாடை விட்டே முட்டை சொல்லி பாத்துக்க. மக்களே எல்லாரும் ஓடி வாங்க, சிக்கன் சமோசா சிக்கன் சமோசா, இது ருசி அருமையோ அருமையா இருக்கும். எல்லாரும் ஓடி வாங்க மக்களே, ருசிக்க ருசிக்க சாப்பிடலாம். Chicken chicken chicken.
என்னது சிக்கன் சமோசாவா? ஏன்டா சிக்கன் சமோசானா எப்படி இருக்கும்? அந்த சமோசாக்குள்ள கறியா வச்சு குடுப்பியா என்ன?
ஆமாக்கா, கறி பூரா சமோசாக்குள்ள இருக்கும் பாத்துக்க. ரொம்ப ருசியா இருக்குக்கா, வாங்கி சாப்பிட்டு பாக்குறியா? நிறையா கறி அந்த சமோசாக்குள்ள இருக்கும். நீ திங்க திங்க அப்படியே கறியா வரும் பாத்துக்க. சாப்பிடுறியா?
சரி சரி, இதை சாப்பிட்றேன். அடே மடப்பையிலே, என்னது இது? சமோசாக்குள்ள ஒண்ணுமே இல்ல, கறி ஏதோ இருக்குன்னா வெறும் வெங்காயத்தை மட்டும் அமைக்கி வச்சிருக்கிற, ஒரு உருளைக்கிழங்கு கூட இல்ல. என்னடா இது?
ஏ அக்கா, கறி பூரா அரைச்சு உள்ள ஊத்தி வச்சிருக்கிறேன், அதனால உன் கண்ணுக்கு தெரியல. வெங்காயம் மட்டும் நீட்ட நீட்டமா இருக்கறனால தெரியுதுக்கா. கறி இருக்கும் பாரு, நீ நல்லா தொலைவி பாரு, கண்டிப்பா இருக்கும். அரைச்சு வச்சிருக்கனால உனக்கு தெரியலக்கா.
சமோசா தூக்கி நீயே மூஞ்சில போட்டுக்க, ஆள் முகரையும் பாரு.
கோதாவரி, என்ன கோதாவரி என்னை அங்க இருந்து கட்டாயப்படுத்தி கூட்டிட்டு வந்திருக்கிற? அப்படி என்னதான் உனக்கு வாங்கி தரணும் சொல்லு, மாமே வாங்கி கொடுக்குற, என்ன வேணும்?
மாமா, இந்த கருவாய் மீது சிக்கன் சமோசான்னு ஒன்று வச்சிருக்கிறியா, அதுதான் மாமா வேணும் எனக்கு. அது ஒரு 4 வாங்கி கொடுங்க மாமா. அப்புறம் சாப்பிட்டுட்டு பத்தலைன்னா வாங்கிக்கிறேன். எனக்கு இதுதான் வேணும், வாங்கி கொடு.
அடகழுத, இதை வாங்கி சாப்பிட்றதுக்கு தான் இம்புட்டு அலும்பு பண்ணிட்டு இருந்தா. இந்தடா கருவாயா, கோதாவரிக்கு எத்தனை சமோசா வேணுமோ அத்தனை சமோசா கொடு. நான் அவ கேட்க கேட்க வச்சுக்கிட்டே தான் இருக்கணும்.
ஐயோ, கேட்க கேட்க வச்ச சமோசாவே தீந்து போயிருமே. இந்த அக்கா மாட்டு தீனியில திங்கும். ஏதோ வந்த வரைக்கும் எனக்கு லாபம். இந்தாக்கா சிக்கன் சமோசா, நல்லா சாப்பிடு.
பாரு மாமா, எப்ப பார்த்தாலும் இவன் கிண்டல் அடிக்கிறதே வேலையா போச்சு. இனி எப்ப பார்த்தாலும் கேலி பண்ணிக்கிட்டே இருக்கிறியான். இவன் ஒரு நேரம் போல ஒரு நேரம் இருக்காத, இவனை நசுக்கி பிழியணும் என்னைக்காவது ஒரு நாள்.
கோதாவரி, அவன் கிடக்குறியான் டம்மி பீஸு, அவன் ஒரு வேஸ்ட் பீஸு. கோதாவரி, நீ சாப்பிடு, எவ்வளோ வேணுமோ சாப்பிடு. அம்மா இப்படி நின்றுக்கிட்டே சாப்பிட்டேன்னா உனக்கு கால் வலிக்கும்ல, அந்த அங்கே சீட்டு இருக்கு பத்தியா, அதில் ஏறி உட்காந்து சாப்பிடு கோதாவரி. உன் கால் வலிச்சா மாமனால தாங்க முடியுமா?
ஐயோ மாமா, வண்டி எங்கேயோ போகுது மாமா, புடி. ஐயோ பறந்து போகுதே.
ஏய், உன்னை யார் என் வண்டியில ஏறி உட்கார சொன்னா? என் வண்டி பறந்து போயிருச்சே. இலே, உன் மொண்டாட்டியை கூப்பிட்டு சாப்பிட முன்னா வேற யாராவது போக வேண்டியதானே? என் வண்டி சீட்டு தான் கிடைச்சா ஏறி உட்காந்துமே வண்டி பறந்து போயிருச்சே. ஐயோ, என் வண்டி எந்த தேசத்துல கிடக்குதோ எந்த ஊர்ல கிடக்குதோ, நான் போய் தொலைவி எடுக்கணுமே.
அடே கருவாப்பையிலே, என் கோதாவரி உட்காந்தா உன் சைக்கிளுக்கே புண்ணியம்டா புண்ணியம். அதை புரிஞ்சுக்காம இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற போ.
அடே மலை மாட்டு பயலே, புண்ணியமா என் சைக்கிள் எங்க போச்சுனே தெரியல. நான் போய் தொலைவிட்டு வரேன். இவங்களோட ரோதனையா போச்சே.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம Animation stories சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.